எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேங்க. உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்ன ஏதுன்னு ஏதாவது செக் பண்ணிக்கோங்க.
ஏன் சாலினி அதை என் மூஞ்ச பார்த்து சொல்ல மாட்டியா?
வேண்டாங்க, உங்க மூஞ்ச பார்த்து பேசினா நான் அழுதுருவேன்.
என்ன ஒரு தடவை பாருடிங்க.
ம் சொல்லுங்க.
வா வந்து பக்கத்துல உட்காரு. இங்க பாரு, ரெண்டு மூணு நாள்ல எப்படியும் நான் திரும்பி வந்துருவேன். அதனால நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத.
ம் சரிங்க.
ஏய் லூசு, அழாத, எங்க பாரு. எனக்கு மட்டும் என்ன உன்னை விட்டுட்டு போனோன்னு ஆசையா சொல்லு. டேய் சந்தோஷ், சந்தோஷ்.
ஆ வாப்பா.
அம்மா சந்தோஷ் ரெடி ஆயிட்டானா?
ஆ ஆமாப்பா, அவன் இப்பதான் குளிச்சு ரெடியாக போறேன்னு சொல்லிட்டு போனான். சாமி அவனுக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. இந்தா இப்போ வந்துருவாயா, உட்காரு.
ஆ சரிம்மா. அம்மா டைம் ஆகுதுமா, அவனுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
இரியா கூப்பிடுறேன். ஐயா சந்தோஷ், இங்க பாரு, உன் ஃப்ரெண்ட் வந்திருக்கான், சீக்கிரம் வா.
இல்லை சந்தோஷ், நீ யாராவது சீக்கிரம் வாழ. இங்க பாரு, விமல் வந்துட்டானே பஸ் ஏத்தி விடுறதுக்கு. தயவு செய்து ஒழுங்கா அழாம இரு. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா நான் எப்படி நிம்மதியா போறது?
சரிங்க, அழல.
சரிம்மா, எனக்கும் நேராவது, விமலும் வந்துட்டான். சரி நான் இப்ப கிளம்புறேன்.
ம் சரிங்க.
அழுதுகிட்டே இருக்காம சாப்பிடு, ஒழுங்கா நேர நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இரு.
ம்.
வா மச்சான், பஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். தங்கச்சிமா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரம்? உன் புருஷனை கிளப்பி விடுறதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு? டேய் சும்மா இருடா. மா மா.
ஆ என்னையா கிளம்பிட்டியோ?
ஆமாம்மா கிளம்பிட்டேன், பஸ்க்கு நேராவது. விமல் என்னைய கொண்டு போய் விட்டுருவான் பஸ் ஏறுற இடத்துல. அதனால அவன் கூட நான் போயிடுறேன். சரிம்மா, சாமியை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க.
டேய் இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமாடா? உன்னை விட நான் பத்திரமா பார்த்துப்பேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
சரிம்மா, சரி அப்ப நான் வாரேன்.
இல்லை ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போன யாராச்சுல்ல, வேற அங்கே போய் என்ன சாப்பிடுவா?
இல்லம்மா டைம் ஆயிடுச்சு, நான் அங்க போய் பாத்துக்கிறேன் ஏதா இருந்தாலும்.
சரிடா, பார்த்து போயிட்டு வா. சாலிட்டையும் சொல்லிட்டு கிளம்பு.
ஆ சரிம்மா. சரணி பத்திரமா இருந்துக்க, என்ன நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
சரி மச்சான் வா போலாம். தங்கச்சிம்மா வாரேன், அம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரியா. இந்த பிள்ளைகளோட பார்க்கவே சங்கடமா இருக்கு. நேற்று ரெண்டும் ஓடி ஆடி சந்தோஷமா இருந்துச்சுவ, இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு நிற்கிறத பார்த்தா கஷ்டமா இருக்கு. உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு, கண்ணுக்குள் உன்ன நான் கட்டி வச்சேன் பாரு, களைப்பதாரு பிரிப்பதாரு. எவ சந்தியா, யாரது நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கு? எவ அம்மா எங்க? வீடு முழுக்க அவளை தேடி பார்த்துட்டு அம்மையை காணோம். ம் யாரோ மேடம் என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, திடீர்னு வந்து பேசுறாங்க. என்னவா மூஞ்ச உடைச்சிருவேன் பத்துக்க. இப்ப அம்மா எங்கன்னு சொல்ல போறியா இல்லையா? இங்க பாரு, நானும் இப்பதான் வந்தேன். இனிமேதான் அம்மா எங்கன்னு போனை பண்ணி கேட்கணும். நான் வரும்போது கதவெல்லாம் சாத்தி கிடந்தது, அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஒன்று தோட்டத்துக்கு போயிருப்பா, இல்லை இங்க எங்கேயாவது தான் பக்கத்துல போயிருப்பா. வருவா, ரொம்ப சீன் போடாத. இப்போ எதுக்கு வந்தது அம்மையை தேடுற? அதை எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்? வர்ற இப்ப சோனி நில்லு. என்ன ஆமா, நாங்க காலேஜ்ல இருந்து நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். நாங்க பஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீ எங்க போன? நீ வர லேட் ஆச்சு. அங்க வச்சு கேட்டேன், அப்பயும் பதில் சொல்லல. எங்க தான் போன அப்படி? நான் எங்க வேணா போறேன், உனக்கு என்ன? நீலாம் உன் ஃப்ரெண்டு கூட போற, எங்கனா என்கிட்ட சொல்லிட்டா போற? நாங்க பாட்டுக்கு ஃபேன்சி ஸ்டோர் போவோம், ஸ்வீட் கடைக்கு போய் ஏதாவது திங்க போவோம், பப்ஸ் வாங்கி திம்போம், ஜூஸ் கடைக்கு போவோம், ஐஸ்கிரீம் கடைக்கு போவோம்னு எங்கெல்லாமோ போய் வாங்கி தின்னுட்டு சோவாரிட்டு வர. அப்பெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா போற? நான் மட்டும் எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு போகணுமோ? எப்ப எங்க பாரு, நான் உனக்கு அக்கா, என்கிட்ட எதா இருந்தாலும் நீ சொல்லிட்டு தான் போகணும். சொல்லிட்டு நீ காணாம போனன்னா அம்மா என்கிட்ட தான் கேட்பா, உன்னைய நம்பி தானே அமிச்சேன், அவளை எங்கன்னு சொல்லி. அப்ப நான் தானே பதில் சொல்லணும். இனிமே அம்மா என்ன உன்கிட்ட கேட்டா அவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடு. ரொம்ப சந்தோஷம், அப்படியே சொல்லிடுறேன். அவ சோனி, ஒரு தடவை காப்பி மட்டும் போட்டு தந்துட்டு போவே. ஆமா, உனக்கு நான் வேலைக்காரி பேரு காப்பி போட்டு தரேன், உனக்கு வேணும்னா நீ வந்து போட்டு குடிலா. அட என் பிள்ளைல ரெண்டும் காலேஜ்ல இருந்து வந்துட்டுவல. ஏம்மா நீ எங்க போயிருந்த? உன்னைய ஆளே காணோம். இழந்தா சோடி பிடி. என்னதுமா இது? பக்கடா. ஐ பக்கடாவா, சூப்பரா இருக்குமே. ஏம்மா யார் தந்தா? ஏம்மா நான் உன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அவகிட்ட போய் பேசிக்கிட்டு நிக்கா. போறா வந்து சந்தியலுக்கு அம்மா என்கிட்ட நல்லா பேசினாலே இவளுக்கு பொறுக்காதே. ஏன்னா நானும் இப்பதானே வந்து நிக்கேன், பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டோன்னு. நீ என்ன கேட்டா அம்மா எங்க போனேன்னு கேட்டியா? ஆமா, வீட்டுக்கு வந்து பார்த்தா உன்னையும் ஆளே காணோம். இனிமேதான் உனக்கு போன் அடிக்கலாம்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. நான் இங்க பத்ராளி அக்கா வீடு வரைக்கும் போனேன். அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னாவளா, அந்த கொஞ்சம் கா போயிட்டு வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே அங்கே இருந்துட்டு வந்தோம். இப்போதான் வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பணும். சரி பிள்ளைகள் வர நேரம் ஆயிட்டுன்ட்டு. பக்கடை எங்களதுன்னு கேட்டேன். அங்க பத்ராளி அக்கா வீட்டுல உள்ளதுதான். அவியதான் பக்கடை நிறைய அடக்கம், என்ன சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போங்கன்னு தந்தாவ. வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்காம பேப்பர்ல மடிச்சு தந்தாவ. பிள்ளைகளுக்கு கொண்டு போங்க, சாயங்காலம் காப்பி கொடுக்க குடிச்சுக்கிடுவாளுவேன்னு. அந்த சரின்னு வாங்கிக்கிட்டு வந்தேன். சரி போங்க, போய் காப்பி போட்டு குடிங்க. காப்பி குடிச்சியெல்லாம் இல்லையா? என்ன இல்லம்மா, இப்பதான் வந்தோம். வந்துட்டு தான் உன்னைய தேடிட்டு ஆளை காணுமான்னு நினைச்சிட்டு இவட்ட கேட்டேன், இவளும் தெரியலன்னா. அந்த சரி நம்ம போய் காப்பி போடுவோம்னு போறேன், நீ பக்கடாவோட வாரா. அம்மைக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா சோனி. ஆ சரிம்மா. இப்ப சோனி எனக்கும் நீ நக்கு, நான் அம்மைக்கு மட்டும் தான் போட்டு எடுத்துட்டு வருவேன். பாத்தியம்மா அவன் என்ன சொல்றான்னு? அவ காப்பி போட்டுட்டு வந்தப்புறமா காப்பி பால் சூடாதானே அடக்கம், போய் நீ ஆத்தி குடி போ. என்னம்மா நீ திடீர்னு சோனிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுற? இங்க பாரு, நான் இங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ணிலாம் பேசல. சொன்னேன் பால் சூடாதான் கிடக்க, வேணா நீ போய் ஆத்தி குடின்னு தான் சொன்னேன். அவ போட்டுட்டு வந்த அப்புறம். ம் சரியான ஆளுதான் பண்ணி. ஆமா, அது என்ன இருபத்தி நாலு மணி நேரமா போனோட திடீர்னு என்ன நீ இப்போ வர வர போனது நீ தான் ஓவரா தூக்கிட்டு தெரிய மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. அம்மா என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
அது என்ன ஃப்ரெண்டு? காலேஜ்ல இப்பதானே பேசிட்டு காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வந்திருப்பிய, வீட்டுக்கு வந்ததை ஒருக்கா பேசணுமாக்கா? அது யாரு அந்த ஃப்ரெண்டு? அடே அப்பா, நான் போனே யூஸ் பண்ணலப்பா, போதுமா? ஏதோ டவுட்டு கிட்ட ஒன்றும் கேட்டுறக்கூடாது. ஏதாவது டவுட்னா காலேஜ்ல இருந்து இப்பதானே வந்திருப்பியா, அங்க வச்சு பேசாம வீட்டுக்கு வந்து தான் பேசுவீங்களான்னு கேட்கேன். அதான் நான் பேச இல்லைன்ட்டேனே. நான் நாளைக்கு போய் காலேஜ்லேயே போய் டவுட் கேட்டுக்கிடுறேன். சரி, வர வர இந்த வீட்டில் நமக்கு ஃபோன் யூஸ் பண்ண கூட உரிமை இல்லைம்மா. அட இது நல்ல கதையா இருக்கே. இதே தான் நான் சோனியை கேட்பேன், அவளை கேட்கும்போது இவ பல்ல காட்டுவா, இவ இவளை கேட்டா இவளுக்கு கோவம் வருது பாரு. வர வர இவ்வளோ போக்கே ஒன்றும் எனக்கு சரியா படல. நாலு பேர் நாலு விதமா பேசியதுக்குள்ள இவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடலாமான்னு தான் இருக்கு பாப்பா. இப்பெல்லாம் ஏதாவது நல்ல சம்பந்தம் வந்துச்சுன்னா பேசிட வேண்டியதுதான். ஒரு பக்கம் படிக்கிறது படிக்கட்டும், படித்தாலும் அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிட்டு கூட நீங்க அப்படியே படிக்க வைக்க பிள்ளைங்கன்னு சொல்லி கூட பேசி பண்ணி வைப்போம். முத நல்ல ஒரு புரோக்கர் தரகரா பார்த்து, கல்யாண புரோக்கரை பார்த்து நல்ல ஒரு சம்பந்தத்தை பிடிங்கன்னு சொல்லி வைக்கணும். இப்போ தேடினாதான் அவள் படிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயாவது ஒன்று நல்ல இடமா அமையும். இன்னைக்கு இந்த மனசே வரட்டும், வந்ததை அவர்கிட்ட கேட்டு தரகரை பார்த்து பேசுவோமா என்னன்னு கேட்கணும். ம், நாலு பேருக்கு பிரிச்சாச்சு, இது நமக்கு போதும். ஏம்மா இது எங்க உள்ளதுமா இவ்வளவு கறி? இது ஆட்டுக்கறியா மாட்டுக்கறியாம்மா? ஏன் இவ்வளவு வாங்கி போட்டு வச்சிருக்கா? அதான் இது மாட்டுக்கறிலாம் கிடையாது, ஆட்டுக்கறி தான். உங்க அப்பா தானா கொண்டு வந்து தந்துட்டு போனாரு. சீ, இவ்வளவு எதுக்கு அப்பா வாங்கினாரு? இதெல்லாம் யாருக்குமா நீ இவ்வளவு வாங்கி கொண்டு போட்டு வச்சிருக்காரு? எம்மா எனக்கெல்லாம் வேண்டாம்மா, நான்லாம் கொஞ்சோட கறி தான் வேணும்னா ஊத்தி திம்பேன். இந்த கறியெல்லாம் எனக்கு திங்கே பிடிக்காது, உனக்கே தெரியல. அவ எதுக்கு இவ்வளவு வாங்கினாரு அப்பா? உங்க அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாவளா? உனக்கு திங்கலன்னா நீ இரு, இதெல்லாம் நமக்கு கிடையாது. அப்புறம் லட்சுமி அக்காக்கு, பெரிய பொண்ணுக்கு, உமாளுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு வச்சிருக்கேன். அவளோட போனை போட்டு வர சொல்லியிருக்கேன். இப்ப வரவாளுவ, வந்ததை ஆளுக்கு கொஞ்சமா எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். நமக்குன்னு அந்த ஓலையில கொஞ்சம் இருக்குல்ல, இது போதும். ஓ அப்படியா, அப்ப சரி. அதானே பார்த்தேன், இவ்வளத்தையெல்லாம் வச்சு நம்மளால திங்க முடியாதம்மா. எனக்கு இதோட ஸ்மெல்லே பிடிக்கல. ஆமா, இல்லாட்டாலும் நீ தின்னு கிழிச்சிருவா. போ, கை கால் மூஞ்ச கழுவிட்டு காப்பி சூடாக டக்கு அடுப்புல போட்டு ஊத்தி குடி, ஓடு. ஆ சரிம்மா.
என்ன சரசக்கா திடீர்னு போன பண்ணி கூப்பிட்டியே?
அட நாலு முடி, என்னது இது மட்டனா? மாட்டுனா மட்டனு, சிக்கனாக்கா சிக்கனு. ஆமா என்ன வீடு முழுக்க கறி? ஏதோ கோயிலுக்கு ஆடு கிட்ட நேர்ந்து விட்டுருந்தீங்களா என்ன? கறியா வாங்கி குடிச்சு வச்சிருக்கியா வீட்டுல? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லலா.
வேற என்னக்கா வீட்டில் ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒரு விசேஷமும் கிடையாது பெரிய பொண்ணு. எங்க வீட்டுக்காரர் தான் கறி கொண்டு வந்து தந்துட்டு போனாரு. கறி கறி என்ன கறி? ஆட்டுக்கறி தானே? ஆட்டுக்கறி தான், ஆட்டுக்கறி தான். ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கங்கடே. அதெல்லாம் பங்கு பங்கா கூறு கூறா பிரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. ஆளுக்கு ஒரு பங்கு எடுத்துக்கிடுங்க. வாட், எங்களுக்கா? It's a medical miracle. நாலு முடி இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்யுமா? உனக்கு வேண்டானா வச்சுட்டு போல.
அட நாலு முடி, எனக்கு வேணும் எனக்கு வேணும்.
ஏலா உமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருலா. எங்க உள்ளது என்னன்னு கேட்காண்டாமா? நீ பாட்டுக்கு ஆளா பறக்க. எங்க உள்ளதுக்கு அந்த கறி? ஏதோ ஆடு கீடு செத்து போச்சா?
ஆமா பெரிய பொண்ணு, ஏதோ எங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவர் ஆடு ஒண்ணு செத்து போச்சான். அதான் அவரு கறியை வெட்டி வேணா எடுத்துக்கன்னாருன்னு சொல்லிட்டு இவரு வெட்டி இங்க கொண்டு வந்தாரு. அதான் சரி நமக்கு என்னத்துக்கு இவ்வளவுன்னு நான் சரி எல்லாருக்கும் வெட்டி கூறு வச்சேன். அட யார் ஆடு செத்தா நமக்கு என்ன, நமக்கு கறி வருதுல அதான் முக்கியம்.
அட கூறுகட்ட குக்கரு, அப்படியெல்லாம் கிடா செத்துச்சுன்னு உடனே அதெல்லாம் கறியெல்லாம் வெட்டி தின்ற முடியாது. அது எப்படி செத்துச்சு, ஏன் செத்துச்சு, என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம திங்கணும். இல்லைன்னா யாராவது விஷம் வச்சிருந்தா அந்த விஷம் நமக்கு ஏறிடலா குந்தாணி. வேற விஷம் வச்ச ஆட்டை நீ தின்னுட்டு நீ மொத்தமாக வாயை பிளந்துருவ, பரவாயில்லையா?
ஐயோ அப்படி வேற இருக்கா? இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கறி வேணும். என் விஷத்தை விடவா பெரிய விஷம் இருக்க போகுது? எந்த விஷமா இருந்தாலும் நான் முறிச்சிருவேன்.
அது என்னமோ சரிதான், நீயே பெரிய விஷம், உன்னை எந்த விஷமும் எதுவும் செய்ய முடியுமா என்ன?
என்னாச்சு பெரிய பொண்ணு, உனக்கு வேண்டாமா? அவளுக்கு வேண்டான்னா அவ பங்கையும் என்கிட்ட தாங்க.
இல்லக்கா, ஆடு செத்து போச்சுங்கிய, அது எப்படி செத்துச்சு, என்ன நோயால் செத்துச்சா, இல்லை ஏதோ விஷத்தை வச்சு யாராவது கொண்டு விட்டாவளா, அந்த ஆட்டத்துக்கு தந்து விட்டாரா என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வாங்கி சாப்பிட முடியாதுல்ல. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நானும் இதெல்லாம் கேட்டுட்டேன் பெரிய பொண்ணு எங்க வீட்டுக்காரர்கிட்ட. அப்படிலாம் இல்லை அப்படின்னு அவர் என்கிட்ட தந்தே இருக்க மாட்டாரு. நல்ல ஆடு அது, ஏதோ இன்னொரு ஆடு ஆடு ஏதோ சண்டை போட்டு முட்டி வயிற்றுல குத்தி கிழிச்சு விட்டான். அதுல அந்த மாதிரி செத்து போய் ஆடு செத்து போச்சுன்னு சொல்லிட்டு தந்தாருன்னு சொல்லிட்டு தந்தாவ. அவிய அப்ப அவிய வீட்டுல சமைக்காம இங்க தந்தாவ. அவிய வீட்டுல ஏதோ ஒரு வாரத்துல கோயிலுக்கு போறாவளோ, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கறி கிரி எதுவுமே எடுக்க மாட்டாவளாம். அதனாலதான் இதை கறியை வேற ஆளுக்கு கொடுக்கணும்ட்டு நம்மகிட்ட தந்திருக்காவ அப்படின்னு சொன்னாரு.
சரிக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா அப்படின்னா வேணா நான் எடுத்துக்கிட்டுறேன்.
லட்சுமி அக்காவுக்கும் போன் பண்ணனே, அவியலையும் ஆளே காணோம். பத்திராளி அக்காவுக்கு போன் பண்ண அவிய எடுக்கவே இல்லை. பத்திராளி அக்காவை ஆளு தம்பி போய் கிடக்க உடம்பு சரியில்லாம, அவிய எங்க போன் எடுப்பாவ? நாங்கள் வேலை இவ்வளவு நேரம் அங்கதான் கிடந்தோம். இப்பதான் ஆளாளுக்கு வீட்டுக்கு கிளம்புனா கிளம்புனதான் நீங்க போன் அடிச்சேன்னு மறுபடியும் இங்க ஓடி வந்துட்டோம். அப்படியா? எனக்கு தெரியாத என்னாச்சு வீலுக்கு?
ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் காய்ச்சல் அவ்வளவுதான். இப்போ பரவாயில்ல, மாத்திரை போட்டதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டாவ. நாங்கள் அப்புறம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு சும்மா இருந்துட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு சும்மா பார்த்துட்டு காப்பியை குடிச்சிட்டு இப்போ தான் கிளம்பணும்.
என்னையும் கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பேன்ல. நீங்க தான் கூப்பிட்டேன்னா துணி தைக்கணும் பியா, பீடி சுத்தணும் பியா, ஏதாவது வேலை கிடக்கும் பியல. அதான் உங்களை கூப்பிடாம நாங்க மட்டும் போயிட்டு வந்துட்டோம். சரி சரி, அப்ப நான் கொஞ்சம் கறியை எடுத்து கொண்டு போய் பத்திராளியக்காவை கொடுத்துட்டு நானும் அப்ப பார்த்துட்டு வந்துடுறேன். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டீங்களா? எதுல எடுத்துட்டு போவியா? ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வர சொல்லட்டுமா?
ஆமாக்கா, ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க, அதில் வச்சு கொண்டு போயிடுறோம்.
அட பாத்திரத்தை கொண்டு போனா வேற திருப்பி தரலன்னு என்கிட்ட சண்டைக்கு வருமா இந்த நாலு முடி? நான் இலையோடய கொண்டு போறேன். ஏன்னா அதுல பத்திராளி அக்கா பங்கும் லட்சுமி அக்கா பங்கும் இருக்கு. என் பக்கம் இலையை மட்டும் நான் கிழிச்சு எடுத்துட்டு போறேன். நான் இதுல பெரிய பங்கு இலையா பெரிய நிறைய இருக்கு. இந்த கறியை நான் எடுத்துக்கிறேன்.
அல்ப அலையாதலா.
சே, நான்லாம் இவ்வளோ கறி இருந்துச்சுன்னா நான் யாருக்கும் கொடுக்காம வெயில்ல காய போட்டு எடுத்து வச்சு அப்ப அப்போ கறி வச்சு தும்பேன் தருமா?
அதான் உனக்கு எவ்வளோ இருந்தாலும் ஆத்தாத, புழுக்க வச்சுனாலும் தும்பா.
சீச்சி அப்படிலாம் பண்ண மாட்டேன். கருவாடு மாதிரி நல்லா வெயில்ல வச்சு காய வச்சிருவேன் உப்பு போட்டு. அப்படியே உப்பு கறி கணங்கா இருக்கும், உப்பு கண்ட கணங்கா. அதை அப்பா அப்பா போட்டு குழம்புல போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். முன்னாடி எல்லாம் அப்படிதானே பண்ணுவாங்க, உனக்கு தெரியாத பெரிய பொண்ணே?
கருவாடு காயப்படுவாவ தெரியும், அந்த கறியை காயப்படுவாதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா.
கோயிலெல்லாம் முன்னாடிலாம் மீந்து போச்சுன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. கோயில்ல கிடா விட்டுருப்பாவ, அவியலுக்குலாம் கறி கிடைக்கும்ல, கொடுத்துட்டு மிச்சம் மீதி போவ இருக்கிறதெல்லாம் அப்படிதான் காய வச்சு எடுத்து வச்சுக்கிடுவாங்க. ஆமா பெரிய பொண்ணு உமா சொல்றது சரிதான், அப்படிலாம் செய்வாவ. இப்பதான் யாரும் அப்படிலாம் செய்யறது இல்ல. ஆனா டேஸ்டா இருக்கும். நாலு மணி நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? நான் முன்னாடி சாப்பிட்டுருக்கேன், இப்ப நானே சாப்பிடறதில்ல. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஒண்ணுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்காது. ஐயா சீ நீர்வாவ, அதனால நான் செய்யறதில்ல. ஆனா நீங்க எல்லாருக்கும் பங்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி நல்லதா போச்சு, நான் என் பங்கு எடுத்துக்கிடுறேன். எம்மா இந்த உனக்கு பக்கடா? எனக்கு வேண்டாம், நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் பத்திராளிக்கா வீட்டிலே காப்பி குடிச்சிட்டு பக்கடெல்லாம் தின்னுட்டு தான் வந்தேன். வரும்போது தான் கொஞ்சம் உங்களுக்கு தந்து விட்டாவுன்னு வாங்கிட்டு வந்தேன். நான் வேற நமக்கு எங்க காப்பி குடிச்சாலும் நம்ம வீட்டுல ஒரு டம்ளர் குடிச்சாதான் திருப்தியா இருக்கும். அதான் சரி போட்டு கொண்டாடினேன். சரசு வேற வர சொல்லி போன் பண்ணனா என்னன்னு போய் பார்க்கணும். அப்போ உனக்கு வேண்டாமா? சந்தியாளுக்கு கொடுக்கட்டுமா? ஆமா, அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துரு, வேற அவ வேற சண்டைக்கு வர போறா. ஆ சரிம்மா. இருந்தாலும் எனக்காக அந்த ஒரே ஒரு பீஸ் தின்னுமா? சரி கொண்டா, உன் ஆசை ஏன் கெடுப்பானே. பக்கடா நல்லா தான் இருந்துச்சு, உடம்புடியில வாங்கியிருப்பாவன்னு நினைக்கேன். எந்த ஸ்வீட் கடையில வாங்கினாவளோ தெரியல. சின்ன பொண்ணு வீட்டுல எப்பயும் பக்கடா கடலை இதெல்லாம் தட்டாம வாங்கி வச்சிருப்பாவோம்மா. அவிய என் வீட்டுக்கு போனாலே சின்ன பொண்ணு எங்களுக்கு அதான் எடுத்து தருவா. குட்டியாண்டு பிளாப்பட்டி வச்சு அந்த பிளாஸ்டிக்ல போட்டு தருவா, சூப்பரா இருக்கும். ஆமா ஆமா, அவிய அப்படிதான் வச்சிருக்காவ. நம்மளும் ஒருத்தருக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா அந்த மாதிரி தட்டுல கொடுப்போம். அவங்க வீட்டுல ஃபுல்லா பிளா பிளாப்பட்டி தான், குட்டி குட்டி பிளாப்பட்டி அதுக்கு அதுக்குன்னு வச்சிருக்காவ. நல்லா அழகழகா இருக்கு. அவியெல்லாம் இயற்கை முறையிலேயே எல்லாம் செய்யாவம்மா. பார்க்கதான் பணக்காரு, ஆனாலும் அவிய யூஸ் பண்ற பொருள் எல்லாம் பாரு அழகழகா இருக்கும். ஆமா, அந்த விஷயத்துல பத்திராளி அக்காவை பாராட்டலாம். சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம பக்கடாவை பிரிச்சு சாப்பிடுங்க. நான் அந்த காப்பியை குடிச்சிட்டு சரசு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. நம்மளும் இனிமே உடன்குடி போனா நாலஞ்சு கிண்ணி பெட்டி சைஸுக்கு குட்டி குட்டியா நாலஞ்சு பிளாப்பட்டி வாங்கி போடணும். யாராவது வீட்டுக்கு வந்தவனா மிச்சர் முறுக்குன்னு தட்டி கொடுக்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. அதுவும் எங்க வீட்டுல வச்சு நினைக்கிறது அங்க போய் ரூபாயை எடுக்கணும்னு நினைக்கும் போதுதான் என்னத்துக்கு போட்டு இதுன்னு சொல்லிட்டு வேற வேண்டான்னு வர்றோம். பாப்போம்.